அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் உள்ள மாநில கட்சிகள் எத்தனை இருக்கு, மாநில கட்சிகள் எப்போது தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சமீபத்துல இந்திய தேர்தல் ஆணையமானது தமிழ்நாட்டில் உள்ள இரண்டு கட்சிகளுக்கு மாநில கட்சி அந்தஸ்தை வழங்கியிருக்காங்க. அது என்னென்ன கட்சிகள் அப்படின்னா, நாம் தமிழர் இயக்கம், அடுத்ததா விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இந்த இரண்டு கட்சிகளுக்கும் மாநில கட்சி அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. டீட்டெயில்டா பார்க்கலாம். தமிழ்நாட்டில் உள்ள மாநில கட்சிகள் தொடங்கப்பட்ட ஆண்டு: இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி முதன் முதலாக 1925ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இதன் சின்னம் அரிவாள் சுத்தி. அடுத்து திராவிட முன்னேற்ற கழகம் டிஎம்கே 1949ஆம் ஆண்டு அறிஞர் அண்ணா அவர்களால் தொடங்கப்பட்ட இயக்கம். அடுத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏடிஎம்கே திரு டாக்டர் எம்ஜிஆர் அவர்களால் 1972ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. அடுத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி உயர் திரு திருமாவளவன் அவர்களால் 1982ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. தேசிய முற்போக்கு திராவிட கழகம் டிஎம்டிகே திரு விஜயகாந்த் அவர்களால் 2005ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. நாம் தமிழர் கட்சி 2010ஆம் ஆண்டு திரு சீமான் அவர்களால் தொடங்கப்பட்டது. நாம் தமிழர் இயக்கமானது 1958ஆம் ஆண்டு சிபா ஆதித்தனார் அவர்களால் முதன் முதலாக தொடங்கப்பட்ட இயக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.